இந்த வெள்ளாளர் சமுதாயம் எப்படிப்பட்டதுன்னா, ஐயருக்கு மேல ஐயருக்கு மேல கோயிலுக்குள்ள நாங்க போனா அவங்க தீட்டணும், நான் எங்க கோயிலுக்குள்ள வந்துட்டா அவங்க தீட்டணுவோம்.
Okay okay okay.
அப்படி நம்ம கோயில் கும்பாபிஷேகம் பண்ணி அப்படி ஒரு வரலாறு படைச்சவங்க.
ம். ம். ம்.
இதுல பேராசிரியர் வெக்கம் இல்லாம எங்க வீட்டு பிள்ளைமார் வீட்டு மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லியே வெக்கம் இல்லாம ஓட்டு கேட்டும் வந்துட்டாப்புல.
ம். ம். ஏன் அவர் மேல மட்டும் இவ்வளவு அதிருப்தி உங்களுக்கு?
அவர் தானே பேருக்கு முழு ஆதரவு. அவர்
ஆனா உங்களுக்கு பிஜேபி மேல அது கோபம் இருக்குன்றீங்களா?
அதிருப்தி இருக்குல்ல சார், அதிருப்தி இல்லாம எப்படி இருக்கும்?
இருக்கு.
இப்ப திமுகவுக்கு நம்ம ஏன் இவ்வளவு தூரம் அங்கீகாரம் கொடுக்கணும்னா, அவங்க சமுதாயத்துக்கு மூன்று பிரச்சனை இருக்கு சார், இதை பூரா பண்ணி கொடுங்கன்னா துருவ வேளாளர் பிரச்சனையை நம்மளுக்காக ஃபேவராக பண்ணி கொடுத்தாங்க.
ஆ, ஆ. ம். ம். பண்ணி கொடுத்தாங்க.
ஆமாம், நம்ம போய் இப்போ கோரிக்கை வச்சோம்.
ம்.
தமிழக முதல்வருடனே துருவ வேளாளர் பிரச்சனைக்கு நம்மளுக்கு ஆதரவாக நம்மளுக்கான இதுதான் கொடுத்துருங்க.
ம். மூணு மாவட்டத்திலையும் ஒரே சமுதாயத்துக்கு கொடுத்தா அடுத்து அங்க மெஜாரிட்டியா இருக்கிற சமுதாயம் கொஞ்சம் அதிருப்தியில இருப்பாங்களா?
ம்
அது சரிதானே?
சட்டமன்றம் கொடுங்க, மேயர் கொடுக்க வேணாம், அதைத்தான் கேட்குறோம்.
ஆஹ் அப்படி கேளுங்க. வெள்ளாளர் கம்யூனிட்டி மக்கள் இருக்காங்களே எங்க, இவங்களுடைய பெரும்பாலான வாக்குகள் வந்து திமுக அறுவடை செஞ்சுச்சு அப்படின்னு பரவலா பேசப்படுது. அது உண்மையா சார்? அப்படின்னா ஏன் என்ன
அது அது உண்மையான கருத்து நீங்கள் சொல்கிறது. அது ஏன் அறுவடை செஞ்சிச்சுன்னா,
ஆஹ் ஆஹ்
பிஜேபிக்கு நாங்கள் சுத்தமாக அகேன்ஸ்டாக தான் இருந்தோம். அதில் யாரும் ஓட்டு போடக்கூடாதுன்ட்டு என் கட்சிக்கு எண்பத்தேழு சங்கம் ஆதரவு, எண்பத்தேழு சங்கம் தமிழ்நாடு பூரா ஆதரவு.
ம். ம். ஓகே ஓகே ஓகே.
நான் ஒரு நூறு குரூப்ல இருக்கேன். அந்த பாஜக சம்பந்தம் ஒருத்தரை போட்டோம்னா வெய்யிறாங்க, அம்புட்டு வெய் வெய்கிறாங்க.
உங்க சமுதாயத்துக்காரங்களே.
எங்க சமுதாயத்துக்காரங்க எங்களை வெஞ்சிருவாங்க. நான் தலைவர்னு கூட பார்க்க மாட்டேன்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் வேலீர் மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் திரு எம் பாலசுப்ரமணியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். இன்னும் சட்டமன்ற எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு, வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு. இப்ப தென் மாவட்டத்துல மதுரை, திருநெல்வேலி, திண்டுக்கல் போன்ற பகுதிகளில் கணிசமா இருக்கக்கூடிய வெள்ளாளர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு முக்கிய தலைவர் நீங்க. வரக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் உங்கள் நீங்கள் சார்ந்த அந்த சமுதாய மக்களோட வாக்குன்றது அதிகப்படியாக எந்த ஒரு கட்சிக்கு போகும் சார்? அதிமுக, திமுக, ஆஹ் இப்ப விஜய் வேற கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ஆ
அதாவது அதிகப்படியா உங்க மக்கள், உங்க சமுதாய மக்களோட மனநிலை என்னவா இருக்கு இப்ப?
இப்போதைக்கு சார் வணக்கம்.
ம்.
இப்போதைக்கு நம்மளோட சமுதாயத்தோட நிலைப்பாடு என்னவா இருக்குன்னா,
ம்.
இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, எந்த சமுதாயம் நம்மளுக்கு யாரோ ஓட்டு தராங்க வேட்பாளர் அந்த கட்சிக்கு போட சொல்லி நம்மளே கிட்டத்தட்ட தென் மாவட்டங்களில் உள்ள எல்லா சங்கங்களும் கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம், சீட்டு தராங்களோ.
ம். யாரு சீட்டு தராங்களோ, ம்.
ஏன்னா இந்த கட்சி நமக்கு ஆதரவு தாங்க, அந்த கட்சி ஆதரவு தாங்கன்னா, இப்போ பார்த்தோம்னா மதுரையில் நம்ம சிஎம்கிட்ட போய் கேட்குறோம், அண்ணே மதுரையில் மேயர் கொடுங்கண்ணே அப்படின்றோம்.
ம். ம்.
அவர் என்ன சொல்றார், திருநெல்வேலியில் மேயர் கொடுத்துருக்குல, திண்டுக்கல்ல மேயர் கொடுத்துருக்குல அப்படின்றாப்புல.
ம். ம்.
ஆனால் மதுரையில் நம்ம முக்கியமான பங்கு வகிக்கிறோம்,
இல்ல சார், திண்டுக்கல் திருநெல்வேலியில கொடுத்துருக்க எல்லா எல்லா சமுதாயத்துக்கும் பகிர்ந்து தானே கொடுக்க முடியும்.
பகிர்ந்து கொடுக்கணும் சார்.
ம்.
மதுரையில் ஒரு பேசிக்காக ஒரு எலிஜிபிளாக இருக்கும்.
ம். ம்.
எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்கும். அப்போ எல்லாரும் இப்போ எல்லா சமுதாயத்தையும் எல்லா இடத்துலையும் போடுறாங்க. அந்த சமுதாயத்தை அங்கே கொடுத்துட்டோம்னு இங்கே கொடுக்காம இருக்காங்களா?
ம். இல்ல இல்ல அது வந்து இல்ல சார்.
ம்
அதாவது இன்னைக்கு தென் மாவட்டத்துல ஆஹ் எல்லா அதாவது கணிசமா இருக்கக்கூடியதுல வந்து வெ- வெள்ளாளர் சமுதாயம் இருக்கு, முக்குலத்தோர் சமுதாயம் இருக்கு. அங்க கீழே நீங்க திருநெல்வேலி கீழே நாகர்கோயில் கன்னியாகுமரி போயிட்டீங்கன்னா நாடார் சமுதாயம் இருக்கு.
ம்
அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாத்துக்குமே க பகிர்ந்து தானே கொடுக்க முடியும்.
பகிர்ந்து கொடுக்குறாங்க சார்.
ம்.
அது எல்லாத்துக்கும் அந்த மாவட்டத்தில் இங்கே கொடுத்துட்டு இங்கே கொடுத்துட்டு பாதி கொடுத்துட்றாங்க, நிப்பாட்டிடுறாங்க.
ம். ம்.
இந்த இங்கே கொடுத்துட்டோம்ட்டு இங்கே மதுரை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாவட்ட பொறுப்பில் உள்ள மேக்சிமம் எல்லாருமே கம்மி, மாவட்ட செயலாளரே இல்லை.
அதாவது எந்த கட்சியில சொல்றீங்க?
எல்லா கட்சியிலையும் தான் சொல்கிறேன் சார்.
அது திமுகல?
திமுகலையும் இல்லை, ஏடி ஏடிஎம்கேலையும் இல்லை.
ஆ. ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபியில் கொடுத்துருக்காங்க, மாவட்ட தலைவராக மாரி சக்கரவர்த்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிஜேபி அங்கீகாரம் கொடுத்துருக்குன்னு சொல்ல முடியாது, அவங்க மதுரை மாவட்டத்தில் கொடுத்துருக்காங்க.
பிஜேபி உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்கு. ஆ. சரி சரி.
ஆமாம், பெரிய பிஜேபி வந்து என்னன்னா நம்ம தேவேந்திர பேரா வேளாளர் பேரை வந்து பேராசிரியர் தூக்கி கொடுத்தாப்புல, அப்போ நம்மளுக்கு அகேன்ஸ்ட் தான்.
ம். ம். இல்ல இல்ல அது வந்து சட்ட ரீதியானது. அத அதை தவிர்ப்போமே இந்த விசாரணை இந்த இதுல.
அதை தவிர்த்துடலாம் சார். அது சொல்ல வரேன், விளக்கம் சொல்ல வரேன்.
ஆ.
பிஜேபி அகேன்ஸ்ட்ன்றதுக்கு நான் விளக்கம் சொல்ல வரேன்.
சரி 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 சரி.
பிஜேபி எங்களுக்கு ஆதரவான கட்சி கிடையாது.
ம்.
ஒருத்தர் ஒரு மாவட்ட தலைவர் கொடுத்தா நம்மளுக்கு பிஜேபி
அதாவது நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சும் உங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கலன்னு சொல்ல வர்றீங்க.
ஆ இப்போ ஆமாம், இதுதான் சார் உண்மை நிலவரம்.
ஆ. ம்.
அதாவது இப்போ நீங்கள் சொல்கிறீங்க பிஜேபி ஆதரவு நிலைப்பாடுன்னு சொல்கிறத சொல்ல வரேன். ஆதரவு நிலைப்பாடுன்னா இந்நேரம் நம்மளுக்கு ஃபேவராக நிறைய பண்ணியிருக்கணும்.
ஆமா ஆமா.
டெல்லியில் செலவு வச்சிருக்கலாம், பார்லிமெண்ட்ல செலவு வச்சிருக்கலாம்.
இல்ல வஉசிக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு தானே இருக்கு பிஜேபி.
பிஜேபி என்ன சார் முக்கியத்துவம் கொடுத்துருக்கு வஉசிக்கு?
வஉசிக்கு ஆ.
வெள்ளாளருக்குன்னே சொல்லுங்க. நீங்கள் வஉசின்னா வஉசியை மட்டும் பார்க்காதீங்க.
ஆ.
எங்கள் இதில் பச்சையப்ப முதலியார் இருக்காரு, இது மாதிரி ஏகப்பட்ட தலைவர் இருக்காங்க.
ம்.
செண்பகராமன் பிள்ளைன்றவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ஜெய்ஹிந்த்ன்ற முழக்கத்தை சொன்னார்.
சரி சரி.
இது வரைக்கும் என்ன முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க?
ம். இல்ல மேடையில பேசிக்கிட்டு தானே இருக்காங்க.
எந்த மாதிரில சொல்றீங்க?
அதாவது செண்பகராமன் பிள்ளை.
எங்க செலவு வச்சிருக்காங்க சார்? ஒரு செலவு வச்சிருக்காங்களா?
ம் ம். நீங்க கோரிக்கை வச்சீங்களா?
கோரிக்கை யார் சார் அவங்க போய் கொடுத்தோன்னு என்ன சொல்லிடுறாங்க, இது எங்கனாலும் முடியாது, டெல்லியில பார்க்கணுன்றாங்க.
ஆ. ம்.
டெல்லிக்கு போனோம்னா அங்கேருந்து இங்கே தமிழ்நாட்டில் பாருங்கன்றாங்க.
சார் இவரு பிரதமர் மோடி மேடையிலே முழங்குறாரு வ உ சிதம்பரனார் பிள்ளைகளை பத்தி அவ்வளவு பெருமையா பேசுறாரு பிரதமர் மோடி.
பேசுகிறான் சார். இப்போ பேசுகிறோம்னா இப்போ என்ன பண்ண, ஓட்டு வேணுன்றக்காக ஒரு சமுதாயத்தை நோக்கி அவங்க போய் கல்லெறிஞ்சாங்க.
ம். ம்.
அந்த சமுதாயம் ஓட்டு உழுகலை.
ம். ம்.
இதுதான் உண்மையான ஃபேக்ட்டு.
ஆனா உங்களுக்கு பிஜேபி மேல அது கோபம் இருக்குன்றீங்களா?
அதிருப்தி இருக்குல்ல சார். அதிருப்தி இல்லாமல் எப்படி இருக்கும்?
இருக்கு.
இப்போ திமுகவுக்கு நம்ம ஏன் இவ்வளோ தூரம் அங்கீகாரம் கொடுக்கணும்னா அவங்க வந்து நம்மளுக்கான ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ஆ ஆ. Okay okay.
ஏடிஎம்கேல நம்ம எடப்பாடி நம்மளுக்கு அந்த ஃபேவராக இல்லாமல் இருந்தார்.
இருந்தாரு. சரி சரி சரி.
ஆமாம், அந்த பேரை நிறைய பேர் இது பண்ணி விடுறாரு.
ஆ ஆ.
நம்ம வந்து இப்போ ஃபேவராக வேணுன்றக்காக தான் நம்ம திமுக இப்போ பிடிச்சிருக்கோம். இப்போ இன்ன வரைக்கும் அவங்களுக்கு இந்த இது கொடுக்கல.
ம் ம்.
பட்டியல் இனத்துலேருந்து வெளியேறுங்க, இந்த மாதிரி எதுவுமே நம்மளுக்கு நம்மளுக்கான ஃபேவராக கொடுக்குறாங்க. இதுக்கு
யாரு கொடுக்கறது உங்களுக்கு ஃபேவரட்? திமுக?
தி திமுக ஃபேவராக ஓரளவுக்கு இருக்குது சார்.
சரி சரி சரி.
சிஎம்கிட்ட நம்ம போய் ஒரு கோரிக்கை வச்சோம்னா தமிழக முதலமைச்சர் கேட்குறாரு.
ஆ.
இன்னும்
இல்ல நீங்க சிஎம் சந்திச்சிருக்கீங்களா? சந்திச்சு கோரிக்கை வச்சிருக்கீங்க?
இரண்டு முறை நாங்கள் சந்திச்சிருக்கோம் சார், நேரடியாக சந்திச்சிருக்கேன்
நீங்களே நேரடியா உங்களுடைய சமுதாயம் சார்ந்து உங்க நீங்களே சந்திச்சிருக்கீங்க. சந்திச்சு என்ன கோரிக்கை வச்சீங்க?
சந்திச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்ப இது எம்பி தேர்தலுக்கு ஆதரவு கொடுத்தோம். ஆதரவு கொடுத்துட்டு என்ன வேணும்னாங்க, சமுதாயத்துக்கு மூணு பிரச்சனை இருக்குது சார், இதை பூரா பண்ணி கொடுங்கன்னா துருவ வேளாளர் பிரச்சனையை நம்மளுக்காக ஃபேவராக பண்ணி கொடுத்தாங்க.
சரி சரி. ம். ம். பண்ணி குடுத்தாங்க.
ஆமாம், நம்ம போய் இப்போ கோரிக்கை வச்சோம்.
ம்.
தமிழக முதல்வர் உடனே துருவ வேளாளர் பிரச்சனைக்கு நம்மளுக்கு ஆதரவாக நம்மளுக்கான இதுதான் கொடுத்துருக்காங்க. என்ன உண்மையை கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
நம்மளுக்கு ஆதரவானா நம்ம பொய் ஒன்று கொடுத்துட்டு கொடுக்க சொல்லலை, உண்மை நிலவரம் என்ன அதை கண்டறிஞ்சு கொடுங்கன்றோம்.
ஆ. ம்.
யாராக இருந்தாலும் உண்மை. இப்போ என்னோட அடையாளத்தை யாருமே திருடக்கூடாது. பாலசுப்ரமணியம் வேளியர் மக்களுக்கு என்னோடது.
Okay, okay, okay.
இப்போ உங்களோட அடையாளம் இந்த இது, இந்த இதை யாருமே எடுக்கக்கூடாது.
Okay, okay.
உழைப்பை யாரையும் திருடக்கூடாது. அவங்க இது இருக்குது, அதை எடுக்கடா. அது மாதிரி நம்ம கோரிக்கை வச்சோம்னா எடுக்கிறாங்க. இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி சிஎம் பார்த்தேன். அப்போ தான் கேட்டேன், நீங்கள் கேட்குற மாதிரி தான் கேட்டேன் சிஎம். ஏன்னா மதுரையில் மேயர் கொடுக்கலன்னா எங்களுக்கு மண்டலத்தில் நாலு பேர் இருந்தோம், எங்களுக்கான ஒரு பெரிய அங்கீகாரமே மதுரையில் இல்லை அப்படின்னா.
ஆ. ம்.
மதுரையில் இல்லைன்னா அவர் உங்க உங்களை மாதிரியே தான் கரெக்டாக சொன்னார் சிஎம். திண்டுக்கல்ல கொடுத்துருக்கு, மேயர் இதில் கொடுத்துருக்கணும், அதே பதில் தான் அவரும் சொன்னார்.
ம்.
அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம என்ன பண்ணுறோம், யோசிக்கணும்.
இல்ல சார். நான் என்ன சொல்றேன்னா, இப்ப சிஎம்மோட பதில் சரிதானே. மூணு மாவட்டத்திலயும் ஒரே சமுதாயத்துக்கு குடுத்தா, அடுத்து அங்க மெஜாரிட்டியா இருக்கிற சமுதாயம் கொஞ்சம் அதிருப்தியில இருப்பாங்களா?
ம்
அது சரிதானே?
சட்டமன்றம் கொடுங்க, மேயர் கொடுக்க வேணாம்.
ஆ, ஆ அப்படி கேளுங்க.
அதைத்தான் கேட்குறோம். இப்போ மேயர் முடிஞ்சு போச்சுல, சட்டமன்றத்தை தான் இப்போ நம்ம கோரிக்கை வைக்கிறோம்.
ஆ. சரி, சரி, சரி.
அங்கே மேயர் கேட்டாலும் சட்டமன்றத்துக்கு வருவோம்.
அ ஆனா மதுரையில இப்ப பத்து தொகுதி இருக்குல்ல சார்?
ம்
அதுல திமுக சார்பா இப்ப நீங்க வந்து பெரும்பாலும் ஆதரிக்கிறது இவருக்கு தானே, பிடிஆருக்கு தானே ஆதரிக்கிறீங்க?
பிடிஆர் ஆதரிக்கிறோம்னா பிடிஆர்
ஏன்னா பி ஏன்னா திமுக பிடிஆருக்கு குடுத்திருக்கு.
பிடிஆர் நீங்கள் கொடுத்துருங்க. நீங்கள் கேட்குற க கரெக்டான வெள்ளாளர் சமுதாயத்தில் பிடிஆர் கொடுத்துருங்க. அவர் எப்படின்னா, அவர் வந்து வெள்ளாளர் சமுதாயம்ன்றது என்னன்னே அவருக்கு தெரியல.
ஆ. ம். ம், ம்.
இதுதான் உண்மையான நிலவரம்.
அதாவது சமுதாயம் சார்ந்து சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாருன்றீங்களா?
அவர் சமுதாயம்னே கண்டுக்க மாட்டேன்றார். என்ன இத்தனை சங்கம் இருக்கு, இத்தனை பேர் இருக்கு.
ம்.
அவர் நம்புறது மதுரை மேயர் ஒரு ஆளு தான் அவரோட இது.
ஆ. இல்ல அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, உங்களுடைய சமுதாயத்துல சமுதாய உணர்வுள்ள ஒருவருக்கு கு குடுங்கன்றீங்க.
ஆஹ் கொடுங்கன்றோம். ம்
அது வந்து திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும், பாஜக இருந்தாலும் ஆமா.
எந்த கட்சியாக இருந்தாலும் நீ கொடுங்கன்றோம், நம்ம ஜெயிச்சு வச்சு கொடுப்போம்.
Okay, okay, okay.
திமுகவாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், ஏடிஎம்கேயா இருக்கட்டும், கொடுங்க, ஒரு தொகுதி கொடுங்க.
ம். இப்ப நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல்ல சார், இன்னைக்கு திண்டுக்கல், திருநெல்வேலி, ஓகே அங்க திருநெல்வேலி, மதுரை இங்க இருந்த வெள்ளாளர் கம்யூனிட்டி மக்கள் இல்ல சார் வ- வெள்ளாளர் கம்யூனிட்டி மக்கள் இருக்காங்களே எங்க, இவங்களுடைய பெரும்பாலான வாக்குகள் வந்து திமுக அறுவடை செஞ்சுச்சு அப்படின்னு பரவலா பேசப்படுது.
நீங்கள் பார்லிமெண்ட்
அது உண்மையா சார்? அப்படின்னா ஏன் என்ன
அது அது உண்மையான கருத்து நீங்கள் சொல்கிறது. அது ஏன் அறுவடை செஞ்சுச்சுன்னா, அந்த பேர் பிரச்சனையை வந்து கொடுத்ததுல பிஜேபி மேலே அதிருப்தியில் இருந்தோம்.
ஆ. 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 ஆ, ஆ, ஆ.
பிஜேபிக்கு நாங்கள் சுத்தமாக அகேன்ஸ்டாக தான் இருந்தோம். அதில் யாரும் ஓட்டு போடக்கூடாதுன்ட்டு என் கட்சிக்கு எண்பத்தேழு சங்கம் ஆதரவு, எண்பத்தேழு சங்கம் தமிழ்நாடு பூரா ஆதரவு.
ம். ம். Okay, okay, okay. Okay, okay, okay. நீங்க திமுகவுக்கு ஆதரவா இருந்தீங்க நாடாளுமன்ற.
ஆதரவு கடிதம் கொடுக்குறப்ப எண்பத்தி ஏழு சங்கம் கொடுத்தேன். அந்த ஒவ்வொரு சங்கத்துலையும் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஐம்பது பேர் பத்து பேர் இருக்க மாட்டாங்க.
ஆ, ஆ.
ஒவ்வொரு சங்கத்துலையும் போனீங்கன்னா ரெண்டாயிரம் குடும்பம், மூவாயிரம் குடும்பம் இப்படி தான் இருக்கும்.
ம். ம். ம், ம்.
குடும்பம் உறுப்பினர் கணக்கு கிடையாது.
Okay, okay.
இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் அளவுதான். அது மாதிரி எங்கள் குடும்பத்தில் நான் ஒருத்தன் சந்தா கட்டுவோம்.
ம்.
அது மாதிரி ரெண்டாயிரம் குடும்பம் இருக்கும் ஒவ்வொரு சங்கத்தில்.
ஆ. ஓகே, ஓகே, ஓகே.
அது மாதிரி எண்பத்தி ஏழு சங்கம் கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு பாட்டு தான்.
ம். ம்.
இப்போ மதுரையிலே எடுத்தீங்கன்னா இல்லத்து பிள்ளைமார் சங்கம் இருக்கும், சேனை தலைவர் சங்கம் இருக்கும், வெள்ளாளர் சங்கம் இருக்கும், வெள்ளாளர் உறவுமுறை சங்கம் இருக்கும்.
ம்.
இது மாதிரி ஒவ்வொரு சங்கம் மதுரையிலே மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு சங்கம் இருக்கு.
Okay,
ஒவ்வொரு சங்கத்துலையும் பத்தாயிரம் பேர் பதினஞ்சாயிரம் பேர் இருப்பாங்க ஒவ்வொரு சங்கத்துலையும். இந்த மாதிரி ஒரு இதில் இருக்கிறனால அவங்க பூராமே என்ன சொல்லிட்டாங்க, பிஜேபிக்கு போடுவாங்க. அது பேராசிரியர் கண்டா ஐம்பது பேர். இதில் பேராசிரியர் வெக்கம் இல்லாமல் எங்கள் வீட்டு பிள்ளைமார் வீட்டு மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லியே வெக்கம் இல்லாமல் ஓட்டு கேட்டும் வந்துட்டாப்புல.
ஆ. ம். ஏன் அவர் மேல மட்டும் இவ்வளவு அதிருப்தி உங்களுக்கு?
அவர் தானே பேருக்கு முழு ஆதரவு. அவர் தங்கராஜ்,
ஆ. ஆ.
ஆடிட்டர், அவங்க ஆடிட்டர் குருமூர்த்திக்கெல்லாம் என்ன ஆயிடுதுன்னா, இந்த வெள்ளாளர் சமுதாயம் எப்படிப்பட்டதுன்னா ஐயருக்கு மேலே, ஐயருக்கு மேலே கோயிலுக்குள்ளே நாங்கள் போனால் அவங்க தீட்டுணுவோம், நான் எங்கள் கோயிலுக்குள்ளே வந்துட்டா அவங்க தீட்டுணுவோம்.
ம். ஓகே, ஓகே, ஓகே.
அப்படி நம்ம கோயில் கும்பாபிஷேகம் பண்ணி அப்படி ஒரு வரலாறு படைச்சவங்க.
ம். ம். ம்.
மிச்சம் எந்த சமுதாயத்தையும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஐயர் கீழன்றுவாங்க. எங்களை அப்படி சொல்ல முடியாது, நம்ம வரலாறு வச்சுருக்கோம்.
ம். ம். Okay, okay.
அதனால வந்து ஆடிட்டருக்கு எப்படின்னா இவங்களை பூரா டம்மி பண்ணுறது எப்படி, இவங்களை மைனஸ் பண்ணுறது எப்படின்னு பேராசிரியருக்கு எப்படின்னா அவரும் வந்து ஒரு மைண்ட் செட்டில் இவங்க பூரா ஒன்றா கேம் ஆடி எந்த சமுதாயம் பலமாயிடக்கூடாது தென் மாவட்டங்களில் எந்த எல்லா சமுதாயத்தையும் தான்.
ம். ம். ஆ. ஆ. ம்.
நான் வந்து இந்த சமுதாயத்துக்கு எதிரி, அந்த எல்லா சமுதாயத்துக்கு எதிரியாக அவர் வேலை பார்த்தனால தான் இந்த பதிவே நம்ம பண்ணுறோம்.
ம். ம். ம்.
அவர்
இப்ப இல்ல சார். இப்ப அப்படின்னா இப்ப திமுக உங்களுக்கு சரியான நீங்க வந்து இப்ப முதல்வரை நோக்கி கோ- முதல்வர் சந்திச்சு கோரிக்கை வச்சிருக்கீங்க. அப்ப இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல உங்களுடைய மனநிலை, உங்கள் மக்களோட மனநிலை, அதாவது இத செஞ்சா நாங்க இந்த மக்கள் வந்து இந்த கட்சிக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
திமுக கண்டிப்பான முறையில் எங்களுக்கு சீட்டு கொடுக்கும்.
ம்.
மதுரை மாவட்டத்தில் ஒரு தொகுதி கேட்டிருக்கோம், கொடுக்கும், ஒரு தொகுதி கொடுக்கும்.
ம்.
இது போக தென் மாவட்டம் நல்லா முக்கியத்துவம் கொடுக்கும்.
ம்.
இது போக தமிழக முதல்வரோட மருமகன் ஒரு வெள்ளாளர், நம்ம அவருக்கு கொடுப்போம்.
ம். ம்.
அவர் கட்சியிலே இல்லை, எந்த பொறுப்புலையும் இல்லை.
ம். ம்.
ஆனால் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர் அங்கே அங்கீகாரத்தில் இருக்கார்.
ம்.
அவருக்கான முக்கியத்துவத்துக்கு நம்ம ம மரியாதை கொடுப்போம். அவருக்காக நாங்கள் தென் மாவட்டங்கள் இங்கிட்ட உள்ள பிள்ளைமார், முதலியார், வெள்ளாள கவுண்டர் நாங்கள் பூரா ஒன்று சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் யாருமே வந்து சங்கங்கள் பூரா நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்படி சைலண்டாக நாங்கள் வந்து மிச்ச சமுதாயம் மாதிரி ஆர்ப்பாட்டமாக இறங்கி ஆர்ப்பரிக்கும் சமுதாயம் கிடையாது.
சரி, சரி, சரி. ஆ.
எங்கள் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க எங்கள் வீட்டு பெண்கள்லாம்.
ம்.
இதுதான் உண்மையான ஃபேக்ட்டு. சிலர் இருப்பாங்க. இன்னைக்கு வருண்குமார் ஐபிஎஸ் எங்கள் சமுதாயம் தான். நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைக்கி அரசாங்கத்தை மேக்சிமம் லீட் பண்ணுறது எங்கள் சமுதாயம் தான்.
ம். ம். ம்.
சிஎம்மோட ஓஏவே எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான்.
ம்.
அதனால் பயிரில் எங்கேயுமே நீங்கள் அசைக்க முடியாத இடத்துல நாங்கள் இன்றைக்கி நிற்கிறதுக்கு காரணம் அவர் தான்.
ம். ம்.
எங்கள் சமுதாயத்துக்கு முக்கிய அங்கீகாரம் கொடுத்துருக்காப்புல, அங்கீகாரம் கொடுத்துருக்கு.
திமுக முக்கிய அங்கீகாரம் கொடு.
இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது.
ஆ.
நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, ஒரு அரசு அதிகாரத்தில் மெயினான இடத்துல இருக்கிறது எங்கள் சமுதாயம் தான்.
ம். ம்.
எங்கள் சமுதாயத்தை அவங்க வந்து புறக்கணிக்கவே இல்லை. அதனால நம்ம அவங்களுக்கு வாக்கு கொடுப்போம்.
இல்ல இப்ப நீங்க இது வாயிலாகவே இப்ப நீங்க அரசாங்கத்துக்கு, மத்திய அரசாங்கத்துக்கோ மாநில அரசாங்கத்துக்கோ நீங்க சொல்றீங்க நிறைய அதிருப்தி தெரிவிங்க, எங்க தலைவர்களுக்கு சிலை இல்ல, ஆஹ் ம- ம- இது ச- தகுந்த உரிய அங்கீகாரம் இல்லைன்றீங்க. ஸோ இந்த பே நேர்காணல் மூலியமாக உங்களுடைய தலைவர்களுக்கு எந்த மாதிரி அங்கீகாரத்தை நீங்க எதிர்பார்க்கறீங்க?
ம்.
எங்க செலவைக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
எங்க தலைவருக்கு டெல்லியில சிலை வைக்கணும் கண்டிப்பான முறையில்.
எந்த யாருக்கு?
வ உ சி.
வ உ சி உங்களுக்கு மட்டும் தலைவர் இல்ல, எல்லாத்துக்கும் தலைவர்.
எல்லாத்துக்குமான தலைவர் தான்.
அவர் வந்து ஒரு தேசிய, அதாவது அவரை போய் ஒரு ஜாதியில ஜாதி வட்டத்துல அடைக்க முடியாது.
அதாவது தேசிய தலைவர் தான்.
ஆனா உங்க சமுதாயத்தை சார்ந்த ஒரு தலைவர்.
அதாவது எங்க சம் பார்லிமெண்ட்ல சிலை வச்சாலும் சரிதான், இல்லை எங்க அவங்க டெல்லியில முக்கியமான இடங்கள் பார்த்து அவங்க சூஸ் பண்ணி, ஏன்னா டெல்லியில நம்ம ஒரு இடத்த சூஸ் பண்ணி சொல்ல முடியாது.
டெல்லியில எங்க பார்லிமெண்ட்ல செலவைக்கணுன்ற. ஆ. ம்.
அது வந்து வடநாட்டு அவங்க என்னமா சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
இன்னைக்கு மதுரையில சிம்மக்கல்லே வ உ சிக்கு அவ்வளவு பெரிய சிலை இருக்குல்ல சார்?
சிம்மக்கல்ல இருக்கு சார்.
ஆ.
அதாவது
ம்.
எங்களுக்கு சிலை இருக்குன்னா அது மேயர் முத்துப்பிள்ளை, அவர் சிலையும் இப்போ திறக்கிற சிஎம் வராப்புல, நேரடியாக இப்போ வராப்புல.
சரி சரி சரி. சரி சரி.
முப்பத்தொன்னாம் தேதி சிஎம் வந்து இது பண்றாப்புல.
ம். ம்.
அந்த நிகழ்ச்சிக்கு சிஎம்ஏ நேரில் வராரு.
இல்ல இப்ப நீங்க உங்களுடைய கோரிக்கையை வந்து நீங்க முதல்வரை சந்திச்சு கொடுத்தீங்களா சார்?
ம்.
அது மாதிரி உங்க சமுதாயத்துக்கான என்ன கோரிக்கை வேணும்னு பாஜகவையும் சந்திச்சு கொடுத்துருக்கலாம்ல?
பாஜக வந்து சார் நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது.
ம். ம்.
அவங்க வந்து எப்படின்னா ஒரு அடமெண்ட்டாக திரிறாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து நீங்க எங்க சமுதாயத்தில் நாங்கள் போய் ஒருத்தரை பார்த்துட்டோம்னா, நான் ஒரு நூறு குரூப்ல இருக்கேன், அந்த பாஜக சம்பந்த ஒருத்தரை போட்டோம்னா வெய்யிறாங்க, அம்புட்டு வெய் வெய்கிறாங்க.
ஆ. உங்க சமுதாயத்துக்காரங்கள.
எங்க சமுதாயத்துக்காரங்க எங்களை வெஞ்சிருவாங்க, நான் தலைவர்னு கூட பார்க்க மாட்டாங்க.
காரணம் என்ன?
என்ன சார் இப்பதான் சொன்னேன், அந்த பேர் பிரச்சனைக்கு அவ்வளோ அகேன்ஸ்டா ஓடுது சார்.
அதாவது நீங்க பாஜக ஆதரவா இருந்தாலும் உங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க உங்களை வைறாங்கன்றாங்க.
ஆமா, இதுதான் உண்மை.
ஆ.
நீங்க பாஜக சம்பந்தப்பட்ட ஒரு இதை போட்டு நீங்க போட்டுருங்க, இளைஞர் பூரா வெய் வெய்ன்னு என்னண்ணே உங்களுக்கு என்னண்ணே இப்படி உங்களை நம்பி இருந்தா நீங்க இப்படி போய் இது பண்றீங்க அப்படின்றவாங்க.
ஆ. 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 ம். அப்ப அது வந்து அதிருப்தி வந்து உங்க சமுதாய மக்கள் மத்தியில இருக்கு. அந்த பாஜக இப்படி பண்ணிருச்சுன்ற ஒரு அதிருப்தி இருக்கு, அப்படிதானா சார்?
கண்டிப்பான முறையில் இரநூறு பர்சன்ட் அதிருப்தி அதிருப்தி இருக்கு.
ஆ. ஆ. ஆ.
இப்போ நம்ம எடப்பாடியை வந்து வெள்ளாளராக இருந்தாலும் நான் தான் வெள்ளாளர் ஆகட்டும் முதல்வர் அறிவிச்சதுக்கு நன்றி சொல்லி போஸ்ட் அடிக்கிறேன்.
ம். ஆ.
அந்த பேரை நம்மளுக்கு கொடுத்ததுல இருந்து எடப்பாடியை வெள்ளாள கவுண்டரை நம்ம ஏற்றுக்க மாட்டோம்.
ஆ.
அந்த வெள்ளாளர்ன்றது எவ்வளோ பெரிய இது, விவசாயம் ஒரு பாரம்பரியமாக வந்திருக்கு.
ம். ம்.
பதினெட்டு ஆதீனங்கள் நம்ம இருக்கோம். அந்த ஆதீனங்கள் பூரா நம்ம சமுதாயத்துக்கு உட்பட்டது தான்.
ம். ஆமா.
அது அந்த செங்கோலை போய் நீங்கள் வாங்கி போய் பிரதமர் இது பண்றாரு.
ஆமா.
ஆனால் அந்த சமுதாயத்தோட இது என்னன்னு நீங்கள் பார்த்துட்டு அந்த பேர் கொடுத்துருக்கணும்.
ம். இல்ல ஒருவேளை பிரதமருக்கு இங்க இருக்கிறவங்க சொன்னதை தானே செஞ்சிருப்பாங்க.
பிரதமர் செஞ்சிருக்காங்க சார். ஒரு கவர்மெண்ட் அப்படி செய்ய முடியாதுல்ல சார். இப்போ எப்படி அசால்ட்டா செய்வீங்க?
ஆ. ம்.
இங்கே ம தமிழ்நாட்டில் இப்போ அண்ணாமலை வந்தார், அவரும் இங்கே வெள்ளாளர் தான், வெள்ளாளர் தான்.
சரி சரி சரி.
அவர் வந்து மாட்டுக்கிறது இல்லை.
ம்.
அவர் வந்தாச்சும் போய் செஞ்சிருக்கணும்.
ம்.
அவர்கிட்ட நம்ம போய் பே பேசலாம்னு பார்த்தோம்னா எங்கள் சமுதாய மக்கள் யாரும் ஏற்றுக்க மாட்டேன்றாங்க.
ம். ம்.
ஏன் அவங்க கொடுத்துட்டாங்க, பிஜேபி எதுக்கு போறீங்கன்றாங்க.
ம். அப்போ உங்க சமுதாய மக்களோட பெரும்பாலான மனநிலை இப்படிதான் இருக்குன்றீங்களா?
ஆமாம், ஏற்றுக்கல.
ம். ம்.
இது இரநூறு பர்சன்ட் எந்த சங்கம் போங்க ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆ, ஆ.
அது ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு சங்கங்கள் இருக்குன்னா அது வந்து அந்த பிஜேபி ஒரு கை அண்டர்டேக்கிங்கில் யாராச்சும் ஒரு ஆள் இருப்பாங்க, ஏற்றுக்குவாங்க.
ம்.
இப்போ மதுரையிலேயே நம்ம மாரி சக்கரவர்த்தி கொடுத்தா நம்ம வேலை பார்க்க தான் போக போகிறோம். எம்எல்ஏ சீட்டை கொடுத்தாலே வேலை பார்த்துருவோம்,
அதாவது ம- மதுரையில இருக்கிற இப்ப இருக்கிற மாவட்ட தலைவர் மாரி சக்கரவர்த்திக்கு பாஜக சீட்டு கொடுத்தா கண்டிப்பா வேலை பார்ப்பீங்க.
வேலை பார்ப்போம், அது
வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்த யாருக்கு சீட்டு கொடுத்தாலும் வேலை பார்ப்பீங்க.
வேலை பார்ப்போம், அதில் மாற்று கருத்து இல்லை.
அதாவது மதுரையில இருக்கிற மாரி சக்கரவர்த்தியா இருக்கட்டும், வேற எந்த வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவரு சேர்ப்போம்.
யாருக்கா கொடுத்தாலும் நம்ம வேலை பார்ப்போம், அதில் மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனால் மெயினான அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் நான் இப்போ சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, பிஜேபி சார்பாக எங்கள் சமுதாயத்துக்கு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க.
ம். ம். இல்ல சார், மாவட்டத்துல கொடுத்துருக்காங்கல்ல.
மாவட்ட தலைவர் கொடுத்ததுக்கு எம்பிட்டு போராட்டம் பண்ணோம் தெரியுமா? எம்பிட்டு வீடியோ போட்டோம் தெரியுமா?
ம். ம். ம்.
ஆ அவங்கெல்லாம் சும்மா கொடுத்துருவாங்க, இந்த சமுதாயம் எம்பிட்டு பேர் இருக்கும்பான்ட்டு. அதை கெடுக்கிறதுக்கு எத்தனை பேர் வேலை பார்த்தாங்க?
ம்.
ஆ
இல்ல அங்கீகாரம் தானே இன்னைக்கு. இதுக்கு முன்னாடியுமே பாத்தீங்கன்னா மதுரை மத்தியில பாத்தீங்கன்னா வெள்ளாளர் சமுதாயத்தை சார்ந்த ராஜரத்னம் கூட பாஜக அங்கீகாரம் கொடுத்துச்சு. அப்புறம் மாவட்ட தலைவரா இருந்தாருல.
மாவட்ட தலைவர் எப்போ கொடுத்தா சார்? இந்த பேர் பிரச்சனைக்கு முன்னாடி தானே கொடுத்துருப்பாங்க.
ஆமா ஆமா.
அப்போ யார் மாவட்ட தலைவர்னு பார்க்கணும்ல சார்.
ம். இப்பதான் பிஜேபி வளர்ந்துருக்கு.
ஆ இப்போ அதுக்கு முன்னாடி வந்து பிஜேபி வந்து பெருசாக ஒரு அங்கீகாரத்தில் இல்லை.
ஆமா ஆமா ஆமா. ம்.
அப்போ இருந்த இன்னைக்கு பிஜேபியில் இருந்த நீங்கள் அப்போ சொல்றீங்களே, மொட்டை ஹரியன் இருந்தார், பெட்டியில் ரவி அண்ணன், அப்போல்லாம் வந்து எம்புட்டு எதிர்ப்புல வளர்த்தாங்க.
ஆமா.
நீங்களாம் அவங்களாம் அங்கீகாரம்.
இல்ல அன்னைக்கு ஆனா பிஜேபியில இன்னைக்கு மதுரை நீங்க மத்திய அதாவது மதுரை நகர் மாவட்டத்தை எடுத்துட்டீங்கன்னா பெரும்பாலும் நீங்க சொல்றீங்களே இன்னைக்கு ம- மாரி சக்கரவர்த்தி அவர்களா இருக்கட்டும், நீங்க சொல்ற ஹரியா இருக்கட்டும், ஆஹ் இவரு இன்னும் நிறைய பெரும்பாலும் டி எம் பாலன், தூணா பாலகிருஷ்ணன் இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பூரா வெள்ளாளர் சமுதாயம் தானே அதிக பிஜேபியில இருக்காங்க.
ம் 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 ராஜரத்னம், டி எம் பாலகிருஷ்ணன், ம் இப்பயும் இருக்காங்க.
ஆஹ்
ஆனால் அவங்க மனநிலை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும்ல, எல்லாருக்கும் நம்ம தொடர்புல இருக்கும்.
ம். ம்.
அவங்க மனநிலை காயங்கள் எம்புட்டு காயங்கள் இருக்குன்னு நம்மளுக்கு தானே தெரியும்.
ம்.
அது இப்போ ஒரு காலத்தின் கட்டாயத்தில் ஒரு இப்போ ஒரு பிடிமானம் பிடிச்சிட்டோம். இப்போ இந்த ஜாதி கட்சியை விட்டுட்டு போய் நீ போய் சாதாரணமாக இருந்தால் நம்மளால அந்த ஜாதியை பேசாமல் இருக்க முடியாது.
ம். ம்.
அது மாதிரி அவங்களால பிஜேபியில் இருந்துட்டாங்க. அவங்க அதிருப்தி என்ன, ஒருத்தரோட மனநிலை என்னன்னு நம்மளுக்கு தெரியும்ல.
ஆனா இப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல்ல பாஜக உங்க சமுதாயத்துக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தா கண்டிப்பா நீங்க ஆதரிப்பீங்கன்றீங்களா?
பாஜக தமிழ்நாடு பூரா எங்கேயும் ஒரு துளி கூட ஆதரிக்க மாட்டோம்.
ஆஹ் ஓகே
அதை மட்டும் எப்பயும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. பாஜக தமிழ்நாட்டுல எந்த இடத்துல இருந்தாலும் ஆதரிக்க மாட்டோம். எங்கால் நின்றுட்டாரு, சரி நம்ம சமுதாயத்துக்காக நம்ம
சார், இப்ப இதுல இன்னொன்னு என்ன, நீங்க அது அதிமுக பக்கமும் நோக்கி தான் நீங்க இதை திருப்பணும்.
ம்
ஏன்னா இன்னைக்கு அலைன்ஸ்ல இருக்கு, சீட்டு கொடுக்க போறது அதிமுக. ஏன்னா இப்ப மதுரையில பத்து தொகுதி இருக்குன்னா பாஜக ஒரு தொகுதியா ரெண்டு தொகுதி தான் கொடுக்க போகுது, மித்த எட்டு தொகுதியில இப்ப அதிமுக தான் நிக்க போகுது. அப்ப நீங்க அந்த நோ அந்த உங்களுடைய கோரிக்கை அதிமுக எடப்பாடியை நோக்கியும் வைக்கணும்ல.
எடப்பாடி தானே மெயின் இதுவே, மெயின் அக்யூஸ்டே எடப்பாடி தானே.
ஆமா. ஆஹ்
எதுக்கு கொடுத்தாரு?
ஆஹ் ஆஹ்
பிஜேபி மேல இருந்து அழுத்தம் கொடுக்குது.
ஆஹ்
ஜெயலலிதா அம்மா கலைஞர் கொடுக்க யோசிக்கிற விஷயம், அவங்க எவ்வளோ பெரிய லெஜண்ட் அவங்களே யோசிக்கிறப்ப எடப்பாடி யோசிச்சிருக்க வேண்டாமா?
ஆஹ் ம்.
தான் அந்த சூழ்நிலைக்கு மேல இருந்து அழுத்தம் வருதுன்ட்டு சொந்த சமுதாயத்தை காவு கொடுக்கக்கூடாது. நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். எந்த சமுதாயத்தோட பேரையும் யாரும் திருடக்கூடாது.
ம்.
இப்போ ஒரு சமுதாயம்னா அதுக்கான ஒரு அங்கீகாரம், பூர்வீகம் எல்லாமே இருக்கும்.
ம்.
அது ஒரு பத்து பேர் இருந்தாலும் சரி, லட்சம் பேர் இருந்தாலும் சரி, கோடி பேர் இருந்தாலும் சரி, அவங்களோட அங்கீகாரத்தை அவங்க யாருமே திருடக்கூடாது.
ம்.
அது திருடினாலே வந்து நம்ம எதுவுமே சரிபட முடியாது. எடப்பாடி தான் மெயினாக கொடுத்தாப்புல. எடப்பாடியை எதிர்த்து நான் வீடியோவே அன்னைக்கு அவர் மதுரைக்கு வரப்ப நம்ம ஆர்ப்பாட்டம் போட்டோம். அவர் ஆளுங்கட்சி முதலமைச்சராக இருக்கிறப்ப ஆஃபீஸில் இருந்து மதுரைக்குள்ள வராதிங்க நம்ம ஆர்ப்பாட்டம் போட்டோம்.
Okay, okay.
அது மாதிரி நம்ம ஒரு சூழ்நிலையில போகிறோம். எடப்பாடி வந்து இன்ன வரைக்கும் பெருசாக ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல.
ம்.
தளவாய் சுந்தரன் போட்டவர் மாவட்டத்தில் நீக்கிறாரு, திருப்பி சேர்த்துக்கிறாரு.
சரி, சரி.
அது மாதிரி வெள்ளாளர் சமுதாயத்தில் அவர் நிறையா இது பண்ணியிருக்காப்புல.
ம், ம்.
ஒன்றும் பெருசாக விஷயம்லாம் பண்ணலை. பிஜேபி கூட சேர்ந்து இந்த பேர் பிரச்சனை கொடுத்ததுக்கு அவர் அந்த முதலமைச்சர் பதவியை இழந்துட்டார். திருப்பி உட்கார விட மாட்டோம். ஏன்னா இப்போ இருக்க ஆளுங்கட்சி திமுக வந்து நம்ம சமுதாய மக்களுக்கு அம்புட்டு நல்லது செய்கிறாங்க.
ம்.
ஏன்னா இன்னைக்கு நம்ம போய் ஒரு சிஎம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. எடப்பாடி நீங்க போய் சந்திக்கிறதுக்குள்ள அவ்வளோ இது இருக்கும். அவர் வாசலை பார்க்க முடியாது.
ம்.
லோக்கல் மந்திரியை கூட்டு வா, மாவட்ட செயலரை கூட்டு வா.
ம். ம்.
ஏன்னா மாவட்ட செயலர் ஒரு சமுதாய தலைவர் வரப்போ மாவட்ட செயலரை கூப்பிட்டு இங்கேருந்து போக முடியுமா?
ம், ம்.
சிஎம் இங்கேருந்து வாங்க, நானே இப்போ வாங்க, உங்களை நேராக கூப்பிட்டு போகிறேன், போய் ஈஸியாக பார்த்துட்டு அண்ணே தானே கோரிக்கைன்னு சொல்லிட்டு வருவோம்.
ம்.
ஈஸியாக அணுகலாம்.
ம்.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயாவை ஈஸியாக அணுகலாம். நீங்கள் வந்து இப்போ போ, அப்படி போ, ஏன் இப்போ வந்திருக்கீங்க, என்ன இதெல்லாம் ஒரு கோரிக்கையானலாம் கேட்க மாட்டார். நின்று பதில் சொல்லுவாப்புல. என் வயசு சின்னது தான், இந்த சமுதாயத்தில் நம்ம இதுதான், ஆனால் நம்மளுக்கான ஒரு தலைவர்ன்ற ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து இன்னைக்கு தென் மாவட்டங்களுக்கு பூரா போங்க வேலையை பாருங்கன்னா பார்க்குறோம்ல.
ம். ம். Okay sir. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.